பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். என்ன அந்த வேண்டுகோள்னா, தயவு செய்து நீங்கள் பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்துவதை விட, பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதை விட, முதலில் நீங்கள் எங்கே போர் தொடுக்கணும்னா tamilnadu மேலே தான் போர் தொடுக்கணும். tamilnadu மேலே தான் தாக்குதல் நடத்தணும். ஏன்னா பாகிஸ்தானில் இருக்கும் இந்திய எதிர்ப்பாளர்களை விட தமிழகத்தில் இந்தியாவின் எதிர்ப்பாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கும் தேச விரோதிகளை விட தமிழகத்தில் தான் தேச விரோதிகள் அதிகமாக இருக்கிறாங்க. எனவே முதல் தாக்குதலை இங்கே நடத்துங்க. எனக்கு என்னமோ இந்த தாக்குதலுக்கெல்லாம் மூளையாக செயல்பட்ட இடம் தமிழகமாக இருக்குமோ என்ற ஒரு ஐயப்பாடு எனக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேசப்பற்று மிக்க அனைவருக்குமே இந்த சந்தேகம் வருது. ஏன்னா இவங்க சோசியல் மீடியாவில் போடுற கருத்துக்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அது திமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சோசியல் மீடியாவில் போடுற கருத்துக்கள் எல்லாமே எப்படி போடுறாங்கன்னா, இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும், இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராகவும், இந்திய இராணுவத்திற்கு எதிராகவும், இந்தியாவுடைய தேசப்பற்றுக்கு எதிராகவும் தான் இவங்களுடைய கருத்துக்கள் இருக்குது. சோசியல் மீடியாவில் இன்றைக்கி உள்ளே போனீங்கன்னாக்கா இவங்களுடைய கருத்துக்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவான கருத்துக்களாக தான் இருக்குது. இந்த தீவிரவாத செயலுக்கு ஆதரவான கருத்துக்களாக தான் இருக்குது. எனவே உங்களுடைய முதல் தாக்குதல் தமிழகத்தின் மீது நீங்கள் கவனம் செலுத்துங்க. இந்த தமிழகத்திற்கு தகுந்த ஒரு பாடத்தை பிரதமர் அவர்களும் அமித்ஷா அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் புகட்ட வேண்டும். ஏன்னா அவ்வளவு மோசமாக இங்கே வந்துட்டு இந்தியாவையும் இந்திய ஒருமைப்பாட்டையும் இந்தியாவுடைய தேசப்பற்றையும் கேள்விக்குறியாக்கும் வகையில் இவர்களுடைய கரு கருத்துக்கள் ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே சில இஸ்லாமிய அமைப்புகள் கூட அமைதியாக இருக்கிறா. ஆனால் இந்த திமுகவில் இருக்கக்கூடிய, விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் போடுற கருத்து இருக்குது பாருங்கள், அதெல்லாம் க பார்க்க முடியல. அந்த அளவுக்கு தேச துரோகிகள், தேச விரோதிகள், இதுக்கு தீவிரவாதிகளே பரவாயில்ல போல் இருக்கு. இவங்க இவங்களுக்கு தீவிரவாதிகளே பரவாயில்ல போல் இருக்கு. அந்த அளவுக்கு மோசமான கருத்துக்களை இவர்கள் பதிவிடுகிறார்கள். அதுக்கு மேலே தொலைக்காட்சி ஊடகங்கள் அவங்க என்னன்னா இந்த புல் இந்த தாக்குதலை நியாயப்படுத்தி சில மீடியாக்கள் வந்துட்டு சில தொலைக்காட்சிகள் வந்து அதை நியாயப்படுத்தி கூட பேசுகிறாங்க. இப்படி தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான செயல் அதிகமாக செய்யக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்குது. எனவே சிறப்பு கவனத்தை தமிழகத்தின் மீது நீங்கள் செலுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் பிரதமர் அவர்களே. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். என்ன அந்த வேண்டுகோள்னா, தயவு செய்து நீங்கள் பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்துவதை விட, பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதை விட, முதலில் நீங்கள் எங்கே போர் தொடுக்கணும்னா tamilnadu மேலே தான் போர் தொடுக்கணும். tamilnadu மேலே தான் தாக்குதல் நடத்தணும். ஏன்னா பாகிஸ்தானில் இருக்கும் இந்திய எதிர்ப்பாளர்களை விட தமிழகத்தில் இந்தியாவின் எதிர்ப்பாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கும் தேச விரோதிகளை விட தமிழகத்தில் தான் தேச விரோதிகள் அதிகமாக இருக்கிறாங்க. எனவே முதல் தாக்குதலை இங்கே நடத்துங்க. எனக்கு என்னமோ இந்த தாக்குதலுக்கெல்லாம் மூளையாக செயல்பட்ட இடம் தமிழகமாக இருக்குமோ என்ற ஒரு ஐயப்பாடு எனக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேசப்பற்று மிக்க அனைவருக்குமே இந்த சந்தேகம் வருது. ஏன்னா இவங்க சோசியல் மீடியாவில் போடுற கருத்துக்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அது திமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சோசியல் மீடியாவில் போடுற கருத்துக்கள் எல்லாமே எப்படி போடுறாங்கன்னா, இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும், இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராகவும், இந்திய இராணுவத்திற்கு எதிராகவும், இந்தியாவுடைய தேசப்பற்றுக்கு எதிராக தான் இவங்களுடைய கருத்துக்கள் இருக்குது. சோசியல் மீடியாவில் இன்றைக்கி உள்ளே போனீங்கன்னாக்கா இவங்களுடைய கருத்துக்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவான கருத்துக்களாக தான் இருக்குது. இந்த தீவிரவாத செயலுக்கு ஆதரவான கருத்துக்களாக தான் இருக்குது. எனவே உங்களுடைய முதல் தாக்குதல் தமிழகத்தின் மீது நீங்கள் கவனம் செலுத்துங்க. இந்த தமிழகத்திற்கு தகுந்த ஒரு பாடத்தை பிரதமர் அவர்களும் அமித்ஷா அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் புகட்ட வேண்டும். ஏன்னா அவ்வளவு மோசமாக இங்கே வந்துட்டு இந்தியாவையும் இந்திய ஒருமைப்பாட்டையும் இந்தியாவுடைய தேசப்பற்றையும் கேள்விக்குறியாக்கும் வகையில் இவர்களுடைய கரு கருத்துக்கள் ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே சில இஸ்லாமிய அமைப்புகள் கூட அமைதியாக இருக்கிறா. ஆனால் இந்த திமுகவில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் போடுற கருத்து இருக்குது பாருங்கள், அதெல்லாம் க பார்க்க முடியல. அந்த அளவுக்கு தேச துரோகிகள், தேச விரோதிகள், இதுக்கு தீவிரவாதிகளே பரவாயில்ல போல் இருக்கு. இவங்க இவங்களுக்கு தீவிரவாதிகளே பரவாயில்ல போல் இருக்கு. அந்த அளவுக்கு மோசமான கருத்துக்களை இவர்கள் பதிவிடுகிறார்கள். அதுக்கு மேலே தொலைக்காட்சி ஊடகங்கள் அவங்க என்னன்னா இந்த புல் இந்த தாக்குதலை நியாயப்படுத்தி சில மீடியாக்கள் வந்துட்டு சில தொலைக்காட்சிகள் வந்து அதை நியாயப்படுத்தி கூட பேசுகிறாங்க. இப்படி தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான செயல் அதிகமாக செய்யக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்குது. எனவே சிறப்பு கவனத்தை தமிழகத்தின் மீது நீங்கள் செலுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் பிரதமர் அவர்களே.